வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. நேற்றைய பதிவுல நம்ம நவராத்திரியை எப்படி தொடங்கணும், நவராத்திரியினுடைய வரலாறு என்ன, கொலு எப்படி வைக்கலாம், வைக்காதவர்களுக்கான வழிபாடு என்னங்கிறதெல்லாம் பார்த்திருந்தோம். நீங்க என்ன இந்த வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு கொலு வைத்தவர்கள், கொலு வைக்காதவர்கள் யாராக இருந்தாலும் நவராத்திரியினுடைய முதல் நாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். முதல் நாள் நம்ம என்ன கோலம் இடணும், என்ன நைவேத்தியம் வைக்கணும், அம்பாளை எந்த ஸ்வரூபத்துல வழிபட போறோங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நவராத்திரி அப்படிங்கிற இந்த 9 நாட்கள் மகிஷாசுரனோட அம்பிகை போர் புரிந்த நாட்கள். இந்த 9 நாட்கள்ல முதல் நாளான இன்று அம்பிகை ஒரு 2 வயது பெண்ணுக்குரிய உருவம் எடுக்கிறாங்க. இந்த 2 வயது பெண்ணுடைய பெயர் மகேஸ்வரி அப்படிங்கிற பேர்ல இந்த உருவத்தை எடுக்கிறாங்க. இந்த அன்னைக்கு உங்க தெருவுலயோ உங்க ஊர்லயோ 2 வயசு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு நீங்க தாம்பூலம் கொடுக்கறதோ நைவேத்தியம் கொடுக்கறதோ ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மற்றபடி மற்ற பெண்கள் குழந்தைகள் இருந்தாலும் நீங்க கூப்பிட்டு தாராளமாக அவங்களுக்கு கொடுக்கலாம். 2 வயது பெண் குழந்தைய தேவி மகாத்மியத்துல குமாரி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த குமாரி பருவத்து குழந்தைகளை கொண்டாடக்கூடிய நாள் இந்த நாள். இந்த அன்னைக்கு நீங்க என்ன கோலம் வரையணும் அப்படின்னா பொட்டு கோலம் வரையணும். இன்னைக்கு நம்ம பிரதமை திதியாகிய முதல் திதியில குமாரியாக அம்பாளை வழிபட போகிறோம். இத மகேஸ்வரி அப்படிங்கிற அவதாரம் எதற்காக எடுத்தாங்க அப்படின்னா மது கைடபரை சம்ஹாரம் செய்யறதுக்காக. மகிஷாசுரன் ஒரு அசுரன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு கீழே நிறைய அசுரர்கள் இருந்தாங்க. அதுல முதல்ல மது கைடபர்கள் அம்பாளோட வந்து போர் புரியுறாங்க. அந்த மது கைடபர்களை 2 வயது சிறுமியாக நின்று அம்பாள் சம்ஹரித்த அந்த தினம்தான் நவராத்திரியின் முதல் நாளான இன்று. இன்னைக்கு நீங்க அம்பாளை எந்த பூக்களால அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னா மல்லிகை பூவாலேயோ இல்ல செவ்வரளி பூவாலேயோ இல்ல வில்வ பூக்களாலேயோ இன்னைக்கு அர்ச்சனை செய்யறது ரொம்ப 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 சிறந்தது. நீங்க அம்பாளினுடைய படத்தை வைத்து வழிபட்டாலும் சரி, இல்ல கொலுல நீங்க முழு கொலுவாக வைத்திருந்தாலும் சரி, இல்ல நீங்க அம்பாளினுடைய கலசம் மட்டும் வைக்க போறேன், அகண்ட தீபம் மட்டும் ஏற்ற போறேன் அப்படின்னாலும் அகண்ட தீபம் அப்படிங்கறத பத்தி போன பதிவுல நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்க இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா போய் பாருங்க. சோ நீங்க எந்த வகையில வழிபட்டாலும் மல்லிகை பூவோ செவ்வரளி பூவோ இல்ல வில்வ பூவோ கொண்டு அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க சொல்லும் பொழுது தேவி மகாத்மிய ஸ்தோத்திரம் சொல்லி அர்ச்சனைகள் செய்யலாம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம், இல்ல நான் சொன்ன பூக்களை ஒரு மாலையாக கட்டி கோர்த்து கூட அம்பாளுக்கு நீங்க சமர்ப்பிக்கலாம். இன்னைக்கு நீங்க என்னென்ன நைவேத்தியம் செய்யலாம் அப்படின்னா வெண்பொங்கல் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் செய்யலாம், தயிர் சாதம் செய்யலாம், லெமன் சாதம் செய்யலாம், மொச்சை கடலையில செய்யக்கூடிய சுண்டல் நீங்க செய்யலாம், பருப்பு வடை செய்யலாம். இதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய நைவேத்தியங்கள்ல ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எளிமையா சுண்டல் வச்சுதான் வழிபட போறேன் அப்படிங்கிறவங்க மொச்சை கடலை சுண்டல் இன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்க அம்பாளுக்கு தேவி மகாத்மியம் தவிர வேற ஏதாவது கீர்த்தனைகள் பாட போறீங்க, நான் சங்கீதம் கத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கீர்த்தனை தெரியும் அப்படின்னா தோடி ராகத்துல இருக்கக்கூடிய கீர்த்தனைகளை பாடுறது இந்த நாளுக்கு ரொம்ப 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 விசேஷமானது. இந்த நாள் நீங்க அம்பாளை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா அம்பாள் உங்களுடைய வறுமையை முழுவதுமாக போக்குவாள். உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும், உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். இந்த நாள்ல நீங்க 2 வயது குழந்தையாக அம்பாளை வழிபடுவதில் உங்களுக்கு இத்தனை பலன்கள் கிடைக்கும். முடிஞ்சா நான் சொன்ன மாதிரி உங்க ஊர்ல 2 வயது பெண் குழந்தை இருந்தா அந்த பெண் குழந்தையை கூட்டிட்டு வந்து அம்பாளா பாவிச்சு வழிபாடு செய்யலாம். நீங்க உங்க வீட்டுல அம்பாள் அலங்காரம் செய்ய போறீங்க கலசம் வைத்து அப்படின்னா 2 வயது குழந்தை மாதிரி பட்டுப்பாவாடை போட்டு அழகாக அலங்காரம் செய்யலாம். இல்ல உங்ககிட்ட இருக்கிற அந்த கலசத்தையே நீங்க 2 வயது குழந்தையாக கற்பனை செய்து கற்பனையிலேயே தேவியை 2 வயது குழந்தையாக பார்த்து மன கற்பனையிலேயே கூட நீங்க வழிபாடு செய்யலாம். எந்த தவறும் கிடையாது. சோ அலங்காரம் செய்ய முடிஞ்சவங்க 2 வயது குழந்தையாக அம்பாளை அலங்காரம் செய்யுங்க. அலங்காரம் செய்ய முடியாது, நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க மனதால 2 வயது குழந்தையாக அவளை நினைத்து வழிபட்டாலே அம்பாள் சந்தோஷமாக அருள் புரிவார். அடுத்த நாள் என்ன செய்யணும், இரண்டாவது நாள் வழிபாடு என்ன செய்யலாம் அப்படிங்கறத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.